Hi, welcome to our kitchen. Today நம்ம லஞ்சுக்கு குயிக் அண்ட் டேஸ்டியான ஒரு லஞ்ச் மெனு பார்க்கலாமா? ஃபஸ்ட்டு நம்ம ஒரு ஆஃப் கேஜி சிக்கன் எடுத்துக்கலாம். அது கூட ஒரு ஸ்பூன் தயிர், ஒரு ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, கொஞ்சம் உப்பு, வீட்டில் அரைச்ச மிளகாத்தூள் ஒரு ஒன்றரை ஸ்பூன் சேர்த்துக்கலாம். தனி மிளகாத்தூள் ஒரு ஸ்பூன் சேர்த்துக்கலாம். இப்போ சேர்த்துட்டு ஒன்றா பிசைஞ்சு வச்சிடலாம். ஒரு ஆஃப் அன் ஹவருக்கு இது அப்படியே இருக்கட்டும். இதில் நம்ம வந்து பெருசாக எதுவும் வதக்கிலாம் நம்ம பண்ணுற மாதிரி டிஷ்ஷஸில் குயிக்காக செஞ்சிடலாம். நம்ம இன்றைக்கி நம்மளோட மெனு பார்த்திங்கன்னா நெய்ச்சோறும் சிக்கன் கிரேவி, குயிக் கிரேவி இது. இப்போ ஒரு குக்கரில் நம்ம ஒரு ரெண்டு ஸ்பூன் நெய் போட்டுக்கலாம். ரெண்டு ஸ்பூன் நெய் காஞ்சிட்டோம், கொஞ்சம் நல்லா ஹீட் ஆகிட்டணும். இது கூட கட் பண்ணி வச்சுருந்த ஒரு ஒரு வெங்காயம், பெரிய வெங்காயம், ரெண்டு பச்சை மிளகாய், ஸ்பைசஸ் எல்லாம் நம்ம சேர்த்துக்கலாம். எப்போவுமே தாளிப்பு கொடுப்போம் இல்லைங்களா, பட்டை கிராம்பு கொஞ்சமாக எல்லாமே, ரொம்ப அதிகமாக இல்லை, கொஞ்சம் கொஞ்சம் எல்லாமே நம்ம சேர்த்துக்கலாம். இந்த பச்சை மிளகா தான் நமக்கு காரத்துக்கு, வேறு எதுவும் இல்லை. இப்போ இது கூட நம்ம வந்து ஒரு ஒன்றரை ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கலாம். அதுவும் நல்லா பச்சை வாசனை போகணும், அது வரைக்கும் வதக்கிடலாம். வதக்கிட்டு நான் இன்றைக்கி பாஸ்மதி அரிசி எடுத்திருக்கேன், சொல்ல மறந்துட்டேன். புதினா சேர்த்துக்கலாம். புதினாவும் நல்லா வதங்கி பச்சை ஸ்மெல்லு அதுவும் நல்லா போகட்டும். இதில் நான் வந்து இன்றைக்கி பாஸ்மதி அரிசி எடுத்திருக்கேன். பாஸ்மதி அரிசிக்கு நான் ஒரு கப் அரிசிக்கு ஒன்றரை டம்ளர் தண்ணி ஊற்றிப்பேன். இன்றைக்கி நான் ரெண்டு கப் அரிசி எடுத்திருக்கேன். அதுக்கு தேவையான தண்ணி நான் சேர்த்துட்டு தேவையான அளவு உப்பு. இதில் நம்ம ஸ்பைசஸ்லாம் எதுவும் சேர்க்காததுனால லைட்டாக கொஞ்சம் அந்த புளிப்பு சுவைக்காக ஒரு அரை தக்காளி மட்டும் சேர்த்துருக்கேன். நல்லா தண்ணி கொதிச்சு வந்துடுச்சு. தண்ணி கொதிச்சு வந்துடுனா நம்ம அரிசியை சேர்த்துக்கலாம். உப்பு கொஞ்சம் பார்த்து போடுங்க. நார்மல் பிரியாணிக்கு போடுற மாதிரிலாம் இதுக்கு போட்டுறக்கூடாது, உப்பு நம்மளுக்கு கூடிடும். ஏன்னா இதில் இதில் நம்ம காரம் எதுவும் சேர்க்கலை. காரத்துக்கு மூணு பச்சை மிளகாய் மட்டும்தான் சேர்த்துருக்கோம். இப்போ குக்கர் மூடியை மூடிட்டு ஒரே ஒரு விசில் வந்தோன்னும் நம்ம எடுத்துட்டா முடிஞ்சிடுச்சு. இப்போ ஒரு கடாய் வச்சுட்டு தேவையான அளவுக்கு நம்ம எண்ணெய் சேர்த்துடலாம். எண்ணெயில் பார்த்தீங்கன்னா எதுவும் நம்ம போடக்கூடாது. ஒரு வெங்காயம், அரை தக்காளி, கொஞ்சம் கருவேப்பிலை போட்டு நல்லா வதக்கணும். நம்ம ஆல்ரெடி வந்து பிசைஞ்சு ஊற வச்சுருக்கோம் இல்லைங்களா சிக்கனு, அதை வந்து இது கூட சேர்க்கணும். நம்ம வேறு எதுவும் இதில் ஆட் பண்ண போகிறது கிடையாது. அதுலேயே நம்ம ஆல்ரெடி இஞ்சி பூண்டு பேஸ்டெல்லாம் சேர்த்ததுனால வெங்காயம் தக்காளி ஓரளவுக்கு பாதி அளவுக்கு வதங்கினா போதும். நம்ம ஊற வச்சுருந்த சிக்கனை இது கூட சேர்த்துடலாம். சிக்கனை சேர்த்துட்டு நல்லா வதக்கணும். சிக்கனை சேர்த்துட்டு நல்லா சிக்கனை கொஞ்சம் ஒரு ஃபைவ் மினிட்ஸ் மட்டும் வதக்கிட்டு ஒரு அரை டம்ளர் இல்லை கால் டம்ளர் தண்ணி மட்டும் விட்டால் போதும். சிக்கன் வந்து நம்ம குயிக்காகவே வெந்துடும். இது ரொம்ப நேரம் டைமும் எடுக்காது இந்த டிஷ்ஷஸ் செய்யறதுக்கு. நமக்கு ஒரு அரை டம்ளர் தண்ணி ஊற்றிருக்கேன் நான். இப்போ ஒரு மூடியை போட்டு சிம்மில் வச்சிடலாம். ஒரு ஃபைவ் டு செவன் மினிட்ஸ் வெந்தாக்கா போதும், நமக்கு சிக்கன்லாம் நல்லாவே வெந்து வந்துடும். இப்போ நம்ம ஒரு மூடி போட்டுடலாம்.
மூடி போட்டு நம்ம ஒரு ஃபைவ் ஆர் ஒரு செவன் மினிட்ஸ் நம்ம அதிலே சிம்லேயே வச்சிடலாம். ஹை ஃப்ளேமில் வச்சிடாதீங்க. இப்போ நம்ம திறந்து பார்த்தோம்னா நமக்கு சிக்கன் ரெடி ஆகிட்ருக்கும். நமக்கு இன்னும் கொஞ்சம் கிரேவி வேணும் உங்களுக்கு தேவைப்படுறவங்களுக்கு கொஞ்சம் நம்ம வந்து அப்படியே வேக வச்சிருந்து கிரேவி பக்குவத்தில் வந்தோம்னா நம்ம எடுத்துக்கலாம். மேலே கொஞ்சம் கொத்தமல்லி தழையை தூவி விட்டுட்டு இறக்கணும்னா quick and simple and tasty chicken gravy and நமக்கு நெய் சோறு தயாராகிடுச்சு. நெய்ச்சோறு திறந்துடலாம். ஓகே, சூப்பராக வந்திருக்கு. நெய் சோறும் நல்லா பொல பொலன்னு வந்திருக்கு. நல்லா இருக்குது பார்க்கவே. எங்கள் பசங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். இப்போ லஞ்சு பாக்ஸில் நம்ம கட்டிடலாம். நல்லா சுட சுட நெய்ச்சோறு பாக்ஸில். இது பாப்பாவுக்கு நான் கட்டுறது. டப்பர் வேறு தாங்க, இது பிளாஸ்டிக் இல்லை, பிளாஸ்டிக் நினைக்காதீங்க. அப்புறம் சிக்கன் அவள் ரொம்ப எடுத்துக்க மாட்டா. அவளுக்கு தேவையானது கொஞ்சம் மட்டும் சிக்கனு. அவளுக்கோட ஸ்நாக்ஸுக்கு கொய்யா பழமும் லைட்டாக மேலே சால்ட்டு மட்டும் தூவிடுவேன், வேறு எதுவும் இல்லை. நீங்களும் உங்கள் வீட்டில் இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். குட்டீஸ்க்கு ரொம்ப பிடிக்கும், விரும்பி சாப்பிடுவாங்க. எங்கள் பாப்பா வேறு எதுவும் விரும்பி சாப்பிட மாட்டா. இந்த மாதிரி பண்ணி கொடுத்தோம்னா அன்றைக்கி டிஃபன் பாக்ஸ் கண்டிப்பாக காலியாக தான் வீட்டுக்கு வரும். நீங்களும் ஒரு டைம் செஞ்சு பாருங்கள். Tata, bye bye, thank you.